Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குறிவைத்து உங்கள் ஆயுளை குறைக்கும் கெட்ட பழக்கங்கள். இது எல்லாம் தீய பழக்கமா? இவை கூடவா நமது வாழ்நாளை குறைக்கின்றன என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு சில பழக்க வழக்கங்கள் இன்றைய வாழ்வியல் முறையில் உங்களோடு ஒட்டிக்கொண்டிருக்கிறது. சிலர் எப்போது பார்த்தாலும் கும்பகர்ணன் போல வேலை செய்யும் நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் படுத்தே இருப்பார்கள். இன்னும் சிலர் ஹெட்செட் அணிந்து கொண்டு பாடல் கேட்டபடியே உலாவுவார்கள். கேட்டால் இசை விரும்பிகள் என்பார்கள். இரவு தூக்கம் கெடுத்துக்கொண்டு கொட்ட கொட்ட முழித்துக்கொண்டு ஏதாவது செய்து கொண்டிருப்பது இன்னும் பற்பல விஷயங்கள் நீங்கள் அன்றாடம் வாழ்க்கையில் சாதாரணமாக கருதும் பழக்க வழக்கங்கள் உங்கள் உடல் நலத்தை கெடுத்து ஆயுளை குறைக்கிறது. மூக்கு நோண்டுவது. சிலருக்கு இந்த மூக்கை நோண்டுவது ஒரு வகையான அலாதி பிரியம். இடம் பொருள் ஏவல் என்று எதையும் பார்க்காது மூக்கை நோண்ட ஆரம்பித்து விடுவார்கள். பின்பு அப்படியே உணவு சாப்பிடுவார்கள். மற்ற இடங்களில் கைகளில் வைப்பார்கள். இதன் மூலம் நேரடியாக உங்கள் வைரஸ் மற்றும் கிருமிகள் உடலில் செல்கின்றன. நீங்கள் முதலில் நிறுத்த வேண்டிய கெட்ட பழக்கம் இந்த மூக்கை நோண்டுவதுதான். இரவு தூக்கம் கெடுவது. இப்போதுள்ள தலைமுறையினருக்கு இடையே நான் இரவு பன்னிரண்டு மணிக்குத்தான் தூங்குவேன், நான் ஒரு மணிக்குத்தான் தூங்குவேன், அடப்போடா நானெல்லாம் தூங்கவே மாட்டேன் என்பது கெத்து பேச்சாகிவிட்டது. ஒரு மனிதன் சராசரியாக ஆறு தொடக்கம் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். மூளைக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். இதை சரியாக செய்யாத போது உங்கள் மூளையின் செயற்திறன் குறைந்து விடுகிறது. பின் என்ன, அதிவேகமாக விண்ணை எட்ட வேண்டிய சூழல் பிறக்கும். தனிமை. தனிமையில் இருப்பதை தவிர்த்திடுங்கள். தனிமையாகவே உணர்கிறேன் என்று ஃபேஸ்புக்கில் பதிவேற்றம் செய்வதற்கென்றே சிலர் தனிமையில் இருப்பார்கள் போல. தனிமையில் உங்களது மன அழுத்தத்தை அதிகப்படுத்துகிறது. பல உடல்நல கோளாறுகள் ஏற்பட காரணமாயிருப்பதே இந்த மன அழுத்தம்தான். ஹெட்செட் ஹெட்செட் அணிந்து பாடல் கேட்பதை முதலில் கைவிடுங்கள். மணிக்கணக்காக வேலை செய்யும் இடத்திலும் பயணம் செய்யும் போதிலும் ஹெட்செட் பயன்படுத்துவதனால் காது கேளாமை ஏற்படும் அபாயம் இருக்கிறது மற்றும் மூளையும் பாதிக்கப்படுகிறதாம்.
டிவி பார்ப்பது. சிலர் மணிக்கணக்காக டிவி முன்னே உட்கார்ந்தபடியே அனைத்து வேலைகளையும் செய்வார்கள். பெரும்பாலும் வீட்டில் உள்ள பெண்கள்தான் இப்படி இருப்பார்கள். இது கண் பார்வை மற்றும் இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. முக்கியமாக மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாம். ஹீல்ஸ். இன்றைய மாடர்ன் இளம் மங்கையினர் அடிக்கணக்கில் ஹீல்ஸ் அணிகின்றனர். இது முதுகுவலி, மூட்டுவலி மட்டும் இல்லாது பிரசவ காலங்களில் பல சிரமங்களை தரும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். அதிக எடை. நிறைய பேர் எங்கு போனாலும் அவர்களுடன் ஒரு மிகப்பெரிய எடையுள்ள பையையும் தூக்கி கொண்டு செல்வார்கள். கேட்டதில் இதில் உள்ள பொருட்கள் அனைத்தும் அவர்களது பொக்கிஷம் என்பார்கள். ஆனால் இதன் காரணமாக உங்களுக்கு தோள்பட்டை மற்றும் முதுகுவலி ஏற்படுகிறது. முதுகுவலி உங்களது உடல் நலத்தை வெகுவாக பாதிக்கும் பிரச்சனை என்பதை மறந்து விடாதீர்கள். நொறுக்கு தீனி. பசி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மணிக்கு ஒரு முறை ஏதாவது நொறுக்கு தள்ளிக்கொண்டே இருப்பதை நீங்கள் இன்றே கைவிட வேண்டிய பழக்கம். இது வயிறு உபாதைகள், நீரிழிவு நோய், இதய பாதிப்பு போன்ற உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட காரணமாயிருக்கிறது. புகை. புகை உங்கள் உடல் நலத்தை மட்டுமல்லாது உங்களை சுற்றி இருப்பவர்களது உடல் நலத்தையும் பாதிக்கிறது. காலம் காலமாக இது புற்றுநோயை உண்டாக்குகிறது என்று கூறினாலும் திருந்தியவர் எண்ணிக்கை அமாவாசை வானில் நிலவை போலத்தான் இருக்கிறது. மது. புகையும் மதுவும் உடன் பிறந்த சகோதரர்கள். உங்களை எமனிடம் ஃப்ரீ டிக்கெட் எடுத்துக் கொடுத்து அனுப்பும் உன்னத வேலையை உங்கள் காசிலேயே செய்து கொடுப்பார்கள். சர்வீஸ் சார்ஜ் எதுவும் இல்லை. காலை உணவு. உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமானது காலை உணவு. இதை தவிர்ப்பது எதிர்வினை வளர்ச்சி மாற்றங்களை ஏற்படுத்தும், செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். உடலுறவு. உடலுறவு உங்களது உடல் மற்றும் மனநிலையை சமநிலைப்படுத்த உதவுகின்றது. எனவே உடலுறவு கொள்வதை தவிர்க்க வேண்டாம். முக்கியமாக உடலுறவு கொள்வதால் மன அழுத்தம் குறைகிறது. வேகமாக சாப்பிடுவது. குறைந்தது இருபது நிமிடங்களாவது எடுத்துக்கொண்டு நிதானமாய் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேகமாக சாப்பிடுவதனால் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் குறிவைத்து உங்கள் ஆயுளை குறைக்கும் கெட்ட பழக்கங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.